வணக்கம். ஒரு நீதிமன்றத்துல வழக்கு எப்படி தீர்க்கப்படுது? சாட்சிகள் சொல்றத வச்சு மட்டும்தானா?
இல்ல, அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய அறிவியலே இருக்கு.
ஆமா, அதுக்கு பேர் தான் ஆதாரம். இன்னைக்கு நீங்க எங்களோட பகிர்ந்துகிட்ட இந்த மூலம், இதுல நீதிமன்றம் எதை ஆதாரமா ஏத்துக்குது, எதை நிராகரிக்குது, ஒரு சிசிடிவி பதிவிலிருந்து ஒரு கீழியோட சாட்சியம் வரைக்கும் எதுக்கெல்லாம் மதிப்பு இருக்குன்னு ஆழமா பார்க்க போறோம்.
சரி.
சட்ட நுணுக்கங்களுக்குள்ள ரொம்ப போகாம ஒரு வழக்குல உண்மைய கண்டுபிடிக்கிற பயணம் எப்படிப்பட்டதுன்னு உங்களுக்கு புரிய வைக்கிறது தான் இந்த உரையாடலோட நோக்கம். சரி, இத விரிவா அலசுவோமா?
நிச்சயமா. ஆதாரங்கிறது வெறும் வார்த்தைகள் இல்லை. அது ஒரு வழக்கை நிரூபிக்கவோ அல்லது மறுக்கவோ நீதிமன்றத்தை நம்ப வைக்கிற ஒரு கருவி.
ஒரு மீடியம் மாதிரி.
ஆமா, ஒரு ஊடகம். இதுல பல வகைகள், பல நுணுக்கங்கள் இருக்கு. இன்னைக்கு அதை ஒவ்வொன்றாக பார்க்கலாம்.
முதலாவதா ஆதாரம், அதாவது எவிடன்ஸ்னா என்ன? நாம சினிமாவுல பாக்குற மாதிரி அந்த சாட்சி கூண்டுல நின்னு பேசுறது மட்டும்தானா?
அது ஒரு முக்கியமான பகுதி. ஆனா அது மட்டும் இல்ல. சாட்சிகளோட வாக்குமூலங்கள், அதாவது ஓரல் எவிடன்ஸ், அப்புறம் ஒப்பந்தம், கடிதம் போன்ற ஆவணங்கள், அதாவது டாக்குமெண்ட்ரி எவிடன்ஸ், இது ரெண்டும் முக்கியமானது.
சரி.
ஆனா அதையும் தாண்டி ஒரு கொலை வழக்குல பயன்படுத்தப்பட்ட கத்தி, ஒரு விபத்து நடந்த வண்டி மாதிரி பொருள்களும், அதாவது டேஞ்சிபிள் ஆப்ஜெக்ட்ஸும் நேரடி ஆதாரங்கள் தான்.
ஓஹோ, பொருள்களும் ஆதாரமா கருதப்படும்.
ஆமா. ஏன், சாட்சிகள் பேசும்போது அவங்களோட உடல் மொழி, அவங்க முகத்துல தெரியிற பதற்றம் கூட நீதிபதியால கவனிக்கப்படும். குற்றம் சாட்டப்பட்டவர் நீதிபதியோட கேள்விகளுக்கு எப்படி பதிலளிக்கிறார் என்பதும் கூட ஒரு வகையான ஆதாரம்தான்.
அப்போ இப்ப இருக்கிற டெக்னாலஜி உலகத்துல டிஜிட்டல் தடயங்கள் எல்லாம் எந்த வகையில வரும்?
மிக முக்கியமான கேள்வி. இப்போ இருக்கிற சட்டங்களின்படி கணினி, சிடி, மொபைல் போன்ல இருக்கிற மின்னணு பதிவுகளும் எலக்ட்ரானிக் ரெக்கார்ட்ஸும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஆதாரங்கள்.
இது பெரிய மாற்றத்தை கொண்டு வந்திருக்குமே.
நிச்சயமா. ஆதாரத்தோட வரையறையே விரிவடைஞ்சிருக்குன்னே சொல்லலாம்.
இந்த மூலத்துல நேரடி ஆதாரம், சூழ்நிலை ஆதாரம்னு பல வகைகளை பத்தி குறிப்பிட்டிருக்காங்க. இதுல இந்த சூழ்நிலை ஆதாரங்களை மட்டும் வச்சு ஒருத்தருக்கு தண்டனை கொடுக்க முடியுமா என்பதுதான் பலருக்கும் இருக்கிற பெரிய சந்தேகம். அத பத்தி கொஞ்சம் விளக்க முடியுமா?
இது ஒரு பொதுவான சந்தேகம்தான். நேரடி ஆதாரம்னா ஒரு குற்றத்தை நேரில் பார்த்தவர் சொல்றது. அது ரொம்ப வலிமையானது.
ஆமா.
ஆனா பல வழக்குகள்ல நேரடி சாட்சிகளே இருக்க மாட்டாங்க. அங்கதான் சூழ்நிலை ஆதாரம், அதாவது சர்க்கம்ஸ்டான்ஷியல் எவிடன்ஸ் முக்கிய பங்கு வகிக்குது.
அது எப்படி வேலை செய்யும்?
தனித்தனியா போல்கும்போது ஒவ்வொரு சூழ்நிலை ஆதாரமும் சின்னதா தெரியலாம். ஆனா அது எல்லாத்தையும் ஒன்னா சேர்க்கும்போது அது குற்றவாளியை நோக்கி ஒரு இரும்பு சங்கிலி மாதிரி கைகாட்டும்.
ஒரு உதாரணம் சொல்ல முடியுமா?
சொல்லலாமே. ஒரு கொலை நடக்குது. யாரும் நேர்ல பார்க்கல. ஆனா போலீஸ் விசாரணையில கொலை செய்யப்பட்டவருக்கும் ஒருத்தருக்கும் முதல் நாள் சண்டை நடந்திருக்குன்னு தெரிய வருது.
சரி, இது முதல் கண்ணி.
ஆமா. கொலை நடந்த நேரத்துல அந்த நபர் அங்கே இருந்ததற்கான செல்போன் டவர் லொகேஷன் கிடைக்குது. கொலை செய்யப்பட்டவரோட ரத்தம் அந்த நபரோட சட்டையில இருக்கு.
ஓ.
கொலைக்கு பயன்படுத்தப்பட்ட கத்திய அந்த நபரோட வீட்டிலேருந்து கைப்பற்றுறாங்க. இதுல எதுவுமே அவர் கொலை செஞ்சதை நேர்ல பார்த்த ஆதாரம் இல்ல.
ஆனா எல்லாத்தையும் இணைச்சு பார்க்கும்போது?
சரியா சொன்னீங்க. இந்த நாலு சூழ்நிலைகளையும் ஒன்னா இணைச்சு பார்க்கும்போது வேற எந்த முடிவுக்கும் வர முடியாத அளவுக்கு குற்றம் அவர் மேலதான் இருக்குன்னு நீதிமன்றம் நம்பும். இந்த சங்கிலியில ஒரு கண்ணி விடுபட்டா கூட சந்தேகம் வலுவிழந்துடும்.
அப்போ ஒரு பலவீனமான நேரடி சாட்சியை விட பலமான சூழ்நிலை ஆதாரங்களின் சங்கிலிக்கு மதிப்பு அதிகம்னு சொல்லலாமா?
பல சமயங்கள்ல ஆமா. ஒரு நேரடி சாட்சி பொய் சொல்லலாம், மிரட்டப்படலாம் அல்லது பார்த்ததை தவறாக நினைவில் வைத்திருக்கலாம். ஆனா அறிவியல் பூர்வமான சூழ்நிலை ஆதாரங்கள் அப்படி பொய் சொல்றதில்ல.
சரி, ஆதாரம் கிடைச்சிருச்சு. அடுத்து அத நீதிமன்றத்துல யார் சொல்றாங்கறது முக்கியம். இங்க தான் சாட்சிகள் வராங்க. இந்த மூலத்துல சாட்சிகளை பல வகையா பிரிச்சிருக்கிறது ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. சுவேச்சை சாட்சி, ஆர்வமுள்ள சாட்சின்னு சொல்றாங்களே, அதுக்கு என்ன வித்தியாசம்?
நீதிமன்றம் சாட்சிகளை எப்படி பாக்குதுங்கிறது ரொம்ப முக்கியம். சுயேச்ச சாட்சி, அதாவது இண்டிபெண்டன்ட் விட்னஸ் அப்படின்னா வழக்குல சம்பந்தப்பட்ட ரெண்டு தரப்புக்குமே எந்த தொடர்பும் இல்லாதவர்.
வெளியாள் மாதிரி.
ஆமா, ஒரு தெருவுல நடக்கிற விபத்தை அந்த வழியா போனவர் பாக்குறாருன்னா அவர் சுயேச்ச சாட்சி. அவர் சொல்றதுக்கு இயல்பாகவே மதிப்பு அதிகம். ஆனா ஆர்வமுள்ள சாட்சி, அதாவது இன்ட்ரெஸ்டட் விட்னஸ் அப்படி இல்ல.
அவங்க யாரு?
பாதிக்கப்பட்டவரோட குடும்ப உறுப்பினர், உறவினர் அல்லது நெருங்கிய நண்பரா இருக்கலாம்.
அப்போ அவங்க சொல்றத நீதிமன்றம் நம்பாதா? குடும்பத்துல ஒருத்தர் பாதிக்கப்பட்டா அவங்க தானே முதல் சாட்சியா இருப்பாங்க.
நம்போம், ஆனா கூடுதல் கவனத்தோட ஆராயும்.
ஏன் அப்படி?
அவங்க உணர்ச்சி வசப்பட்டு சில விஷயங்களை மிகைப்படுத்தி சொல்ல வாய்ப்பு இருக்கு, அல்லது எதிரி மேல இருக்கிற கோபத்துல இல்லாததையும் சொல்ல வாய்ப்பு இருக்கு. அதனால அவங்களோட சாட்சியத்தை மத்த ஆதாரங்களோட ஒப்பிட்டு பார்த்து தான் நீதிமன்றம் ஒரு முடிவுக்கு வரும்.
ஓஹோ, அதாவது அவங்க உறவினர் என்பதற்காகவே அவங்க சாட்சியத்தை நிராகரிச்சிடாது.
நிச்சயமா நிராகரிக்காது.
இதுல காயமடைந்த சாட்சி, இன்ஜர்டு விட்னஸ் பத்தி சொல்லியிருக்காங்க. அவரோட சாட்சியத்துக்கு ஏன் அவ்ளோ முக்கியத்துவம் கொடுக்கப்படுது?
ஏன்னா ஒரு சம்பவத்துல காயம்பட்ட ஒருவர் உண்மையான குற்றவாளி விட்டுட்டு சம்மந்தமே இல்லாத ஒரு நிரபராதியை பழி வாங்கணும்னு பொய் சொல்ல மாட்டார் என்பது ஒரு வலுவான நம்பிக்கை. தன் காயத்துக்கு காரணமானவரைத்தான் அவர் அடையாளம் காட்டுவார்னு நீதிமன்றம் நம்புது. அதனால அவரோட சாட்சியம் ரொம்ப வலிமையானதா கருதப்படுது.
ஆனா இதுக்கு ஒரு மறுபக்கமும் இருக்குமே. ஒரு குடும்ப சண்டையில ஒருத்தர் வேணுமென்றே தனக்குத்தானே சின்ன காயம் ஏற்படுத்திக்கிட்டு தன் எதிரிய பழிவாங்க முயற்சி செய்ய வாய்ப்பே இல்லையா? நீதிமன்றம் இதை எப்படி வேறுபடுத்தி பாக்குது?
அருமையான கேள்வி. அந்த மாதிரி நடக்க வாய்ப்பு இருக்கு. அதனால தான் மருத்துவ அறிக்கை ரொம்ப முக்கியமாகுது. காயம் எப்படிப்பட்டது, அது தானா ஏற்படுத்திக்கிட்ட மாதிரி இருக்கா, இல்ல அடுத்தவங்க தாக்கியதால ஏற்பட்டதான்னு மருத்துவர் சாட்சியம் சொல்வார்.
அப்போ ஒரு சாட்சியத்தை மட்டும் நம்பி?
ஆமா, அதையும் மத்த சாட்சியங்களையும் வச்சுதான் நீதிபதி முடிவெடுப்பார். ஒரு சாட்சியத்தை மட்டும் வச்சு தீர்ப்பு சொல்றது ரொம்ப அரிது.
இதுலயே பிழர் சாட்சி, அதாவது ஹாஸ்டைல் விட்னஸ் பத்தி ஒரு குறிப்பு இருக்கு. ஒருவர் பிழர் சாட்சியாக மாறும்போது வழக்கின் கதி என்னவாகும்? அரசு தரப்புக்கு அது ஒரு பெரிய பின்னடைவா?
மிகப்பெரிய பின்னடைவு.
பிறழ் சாட்சின்னா போலீஸ் விசாரணையில ஒரு வாக்குமூலம் கொடுத்துட்டு நீதிமன்றத்துல அப்படியே மாத்தி பேசுறவர்.
எனக்கு எதுவும் தெரியாதுன்னு சொல்றவங்களா?
ஆமா, எனக்கு எதுவும் தெரியாது, போலீஸ் என்ன மிரட்டி கையெழுத்து வாங்கினாங்கன்னு சொல்லுவாங்க. அப்படி நடக்கும்போது அரசு தரப்பு வழக்கு பலவீனமாயிடும்.
அப்போ அந்த சாட்சிய மொத்தமா வீணா போயிடுமா?
முழுசா நிராகரிக்கப்படும்னு சொல்ல முடியாது. அவர் ஏன் மாத்தி பேசினாருன்னு நீதிமன்றம் ஆராயும். ஒருவேளை அவர் மிரட்டப்பட்டிருக்கலாம். அவர் போலீஸ்ல சொன்ன வாக்குமூலத்தை மத்த ஆதாரங்கள் உறுதி செஞ்சா நீதிமன்றம் அதை ஏத்துக்க வாய்ப்பு இருக்கு.
இந்த மூலத்துல சாட்சிகளை நம்பகத்தன்மையின் அடிப்படையில மூணு வகையா பிரிச்சிருக்காங்க. முழுவதும் நம்பகமானவர், முழுவதும் நம்பகத்தன்மை அற்றவர், பகுதி நம்பகமானவர், பகுதி நம்பகத்தன்மை அற்றவர். இது கொஞ்சம் குழப்பமா இருக்கு. ஒரு சாட்சியம் எப்படி பகுதி உண்மையா இருக்க முடியும்?
இதுதான் நீதிபதியோட முக்கியமான வேலை. நீதிமன்றங்களுக்கு இது நல்லாவே தெரியும். ஒரு சாதாரண மனிதன் நீதிமன்றத்துல வந்து பேசும்போது ஏற்படுற பதற்றத்துல 10 அடிகள் தூரத்தை 20 அடிகள்னு சொல்றது இயல்பு.
ஆமா, கொஞ்சம் மிகைப்படுத்தல் இருக்கலாம்.
இருக்கலாம், இல்லனா நடந்த சம்பவத்தை கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டு மிகைப்படுத்தி சொல்லலாம். அதற்காகவே அவர் பொய் சொல்றாருன்னு அர்த்தம் கொள்ள முடியாது.
சரிதான்.
அதனால நீதிமன்றம் ஒரு சாட்சியின் வாக்குமூலத்தில் இருக்கிற சின்ன சின்ன முரண்பாடுகளுக்காக மொத்த சாட்சியத்தையும் நிராகரிச்சிடாது. அதுக்கு பதிலா தானியத்திலிருந்து உமியை பிரிப்பது போல அந்த மிகைப்படுத்தல்களை நீக்கிட்டு உண்மையின் பகுதியை மட்டும் பிரித்தெடுப்பதுதான் நீதிபதியோட சவால்.
இப்போ இந்த உரையாடலோட மிக முக்கியமான பகுதிக்கு வரும்னு நினைக்கிறேன். ஒரு தகவல் தொடர்புடையதாக, அதாவது ரெலவெண்டா இருக்கலாம். ஆனா அது நீதிமன்றத்தால் ஏற்றுக்கொள்ளப்படாமல், அதாவது அட்மிசிபிளா போகலாம். இந்த ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்? இதுதான் பலருக்கும் புரியாத புதிரா இருக்கு.
இத நீங்க புரிஞ்சுக்கிட்டா ஆதார சட்டத்தோட அடிப்படை கொள்கையையே புரிஞ்சுக்கிட்ட மாதிரி. தொடர்புடைமைங்கிறது தர்க்க ரீதியானது.
லாஜிக்கல்.
ஆமா, லாஜிக்கல். அதாவது ஒரு தகவல் நாம விசாரிக்கிற குற்றத்துக்கோ அல்லது வழக்குக்கோ ஏதாவது ஒரு வகையில தொடர்பு கொண்டிருக்கா இல்லையா என்பது. ஆனா ஏற்புடைமைங்கிறது சட்ட ரீதியானது.
லீகல்.
கரெக்ட். அதாவது சட்ட விதிகளின்படி அந்த தகவலை நீதிமன்றத்துல ஆதாரமாக சமர்ப்பிக்க முடியுமா முடியாதா என்பது.
இன்னும் கொஞ்சம் எளிமையா சொல்லணும்னா, ஒரு விஷயம் கதைக்கு சம்பந்தப்பட்டதா இருக்கலாம். ஆனா அத சொல்றதுக்கான முறை சரியா இருக்கணும். அப்படி இல்லைன்னா அதை ஏத்துக்க மாட்டாங்க. அப்படிதானே?
மிகச்சரியா சொன்னீங்க. தொடர்புடைமை என்பது ஒரு உண்மையை உள்ளே வர அனுமதிப்பதா என்பதை பற்றியது. ஏற்புடைமை என்பது அந்த உண்மையை உள்ளே வர அனுமதிக்கும் வழிமுறை சட்டப்படி சரியா என்பதை பற்றியது.
இந்த மூலத்துல இருக்கிற மோட்டார் சைக்கிள் உதாரணம் இத நல்ல விளக்குதுன்னு நினைக்கிறேன். அத கொஞ்சம் விளக்க முடியுமா?
நிச்சயமா. அந்த வழக்குல குற்றஞ்சாட்டப்பட்டவர் காட்டிய இடத்திலிருந்து ஒரு மோட்டார் சைக்கிள் கைப்பற்றப்பட்டது.
தர்க்க ரீதியா பார்த்தா இது குற்றத்தோட தொடர்புடையது மாதிரி தெரியுது.
ஆமா.
ஆனா அந்த மோட்டார் சைக்கிள் குற்றம் சாட்டப்பட்டவருடையதுதான் நிரூபிக்க எந்த ஆதாரமும் இல்ல. புலனாய்வு அதிகாரி கூட அது யாருடையதுன்னு விசாரிக்க முயற்சி செய்யலன்னு ஒத்துக்கிட்டார்.
ஓஹோ, அப்போ அந்த இணைப்பு விடுபட்டு போச்சு.
ஆமா. அதனால மோட்டார் சைக்கிள் கைப்பற்றப்பட்டதுங்கிறது வழக்குக்கு தொடர்புடையதாக இருந்தாலும் அதை அந்த நபரோட இணைக்க முடியாததால அது அவருக்கு எதிரான நம்பகமான ஆதாரமாக நீதிமன்றம் ஏற்கவில்லை.
அப்போ எல்லா தொடர்புடைய தகவல்களும் நீதிமன்றத்துல ஏற்றுக்கொள்ளப்படும் ஆதாரங்கள் இல்ல.
நிச்சயமா இல்ல. ஏற்புடைமைக்கான சட்ட விதிகளை அது பூர்த்தி செய்யணும்.
இந்த ஏற்புடைமை, அதாவது அட்மிஷபிலிட்டி விதி இன்றைய டிஜிட்டல் உலகத்துல இன்னும் சிக்கலாகி இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு காகித ஆவணத்தோட நம்பகத்தன்மையை நிரூபிக்கிறதே கடினம். அப்படி இருக்கும்போது எளிதில் மாற்றக்கூடிய ஒரு சிசிடிவி பதிவு அல்லது வாட்ஸ்அப் செய்தியை நீதிமன்றம் எப்படி நம்பகமான ஆதாரமாக எடுத்துக்குது?
இப்போ எல்லோரும் தெரிஞ்சிக்க விரும்புற பகுதிக்கு வந்துட்டீங்க. சிசிடிவி, சிடி, பென்டிரைவ் போன்ற மின்னணு ஆதாரங்களை எடுத்துக்கிட்டா இதுல ரெண்டு வகை இருக்கு. அதோட அசல் சாதனம், அதாவது சிசிடிவி ரெக்கார்டரையே நீதிமன்றத்துல சமர்ப்பிச்சா அது முதல் நிலை ஆதாரம். அதுக்கு மதிப்பு அதிகம். ஆனா நடைமுறையில அது ரொம்ப கடினம். அதனால அதிலிருந்து எடுக்கப்பட்ட நகலை, அதாவது ஒரு பென்டிரைவ்ல இருக்கிற பதிவை தான் சமர்ப்பிப்பாங்க. இது இரண்டாம் நிலை ஆதாரம்.
அப்படி நகல சமர்ப்பிக்கும்போது என்ன நிபந்தனை? அதுதான் அந்த ஏற்புடைமை விதிக்குள்ள வருமா?
கரெக்ட். அப்படி ஒரு நகலை சமர்ப்பிக்கும் போது அது எடிட் செய்யப்படல, மாற்றப்படலன்னு நிரூபிக்க இந்திய சாட்சிய சட்டத்தின் பிரிவு 65Bயின் கீழே ஒரு சான்றிதழ் அவசியம்.
ஓ, அந்த சர்டிபிகேட் ரொம்ப முக்கியமா?
ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த சிசிடிவி சிஸ்டத்தை நிர்வகிக்கிறவர் இந்த நகல் உண்மையானது, இதுல எந்த மாற்றமும் செய்யப்படலன்னு சான்றளிக்க வேண்டும். இந்த விதி இப்போ ரொம்ப கடுமையா பின்பற்றப்படுது. இந்த சான்றிதழ் இல்லைன்னா அந்த சிசிடிவி பதிவு எவ்வளோ முக்கியமானதா இருந்தாலும் நீதிமன்றம் அதை ஆதாரமாக ஏற்காது.
செயின் ஆஃப் கஸ்டடின்னு சொல்வாங்களே, அதாவது ஆதாரத்தை கைப்பற்றினதிலிருந்து நீதிமன்றத்துல சமர்ப்பிக்கிற வரைக்கும் அது பாதுகாக்கப்படுற முறை, அதுவும் இதுல முக்கியமா?
மிக மிக முக்கியம். ஒரு பென்டிரைவை போலீஸ் கைப்பற்றினதுல இருந்து அதை தடயவியல் ஆய்வுக்கு அனுப்பி அங்கிருந்து நீதிமன்றத்துக்கு வர்ற வரைக்கும் அது யார் யார் கைக்கு மாறுச்சு, அது பத்திரமா இருந்ததான்னு தெளிவா பதிவு செய்யணும்.
இடையில அதுல மாற்றம் செய்யப்பட வாய்ப்பே இல்லைன்னு நிரூபிக்கணும்.
ஆமா, இதுல சின்ன சந்தேகம் வந்தா கூட அந்த ஆதாரத்தோட நம்பகத்தன்மை கேள்விக்குறியாகிடும்.
அப்போ வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் செய்திகளோட நிலைமை என்ன? நாம அனுப்புற ஒரு மெசேஜ் நமக்கு எதிராகவே திரும்ப முடியுமா?
நிச்சயமா. ஆனா இங்க சூழல் ரொம்ப முக்கியம். இந்த மூலத்துல இருக்கிற ஒரு வழக்க பாருங்க. ஒருத்தர் வாட்ஸ்அப்ல தனிப்பட்ட முறையில, அதாவது பிரைவேட் சாட்ல இன்னொருத்தருக்கு அவதூறா ஒரு செய்தி அனுப்பியிருந்தார்.
சரி.
இது பொதுவெளியில் செய்யப்பட்ட குற்றம் ஆகாது. ஏன்னா அது ரெண்டு பேருக்கு இடையேயான தனிப்பட்ட உரையாடல்னு நீதிமன்றம் சொல்லிருச்சு.
ஆனா இதுவே ஃபேஸ்புக்ல போட்டா மாறுபடுமா? அங்கேயும் நாம ஃப்ரெண்ட்ஸ் ஒன்லின்னு செட்டிங்ஸ் வச்சுக்கலாமே.
அங்கேதான் ஒரு சுவாரஸ்யமான திருப்பம் இருக்கு. இன்னொரு வழக்குல ஒருத்தர் தன்னோட ஃபேஸ்புக் பக்கத்துல ஒரு அவதூறான பதிவு போட்டுட்டு அதோட பிரைவசி செட்டிங்ஸை நண்பர்கள் மட்டும், ஃப்ரெண்ட்ஸ் ஒன்லி அப்படின்னு வச்சிருந்தார்.
அவர் வாதிட்டது, இது பொதுவெளியில இல்ல, என் நண்பர்களுக்கு மட்டும்தான் போச்சுன்னு. ஆமா, நீதிமன்றம் என்ன சொன்னது தெரியுமா? உங்க நண்பர்கள் வட்டத்துல வெவ்வேறு பின்னணியைச் சேர்ந்த நூற்றுக்கணக்கான பேர் இருப்பாங்க. அவங்க ஒரு பொதுமக்கள் பிரிவாகவே கருதப்படுவாங்க. அதனால அந்த பதிவு பொதுவெளியில் செய்த குற்றமாகவே பார்க்கப்படும்னு தீர்ப்பளித்தது.
இதுதான் இங்க இருக்கிற மிக முக்கியமான பாடம்னு நினைக்கிறேன். அதாவது உங்க ஃபேஸ்புக்ல 500 நண்பர்கள் இருந்தா சட்டத்தோட பார்வையில அது உங்க தனிப்பட்ட வட்டம் இல்ல, அது ஒரு சிறிய பொதுக்கூட்டம்.
மிகச்சரி. நீங்க பகிரும் ஒரு விஷயம் உங்க நண்பர்களுக்குள்ள சர்ச்சையை உண்டாக்குனா கூட அது பொதுவெளியில அவதூறு செய்ததாக கருதப்பட வாய்ப்பு இருக்கு.
ஆச்சரியமான உண்மை இது.
ஆமா, நீங்க பயன்படுத்துற தளம், அதோட தன்மை, அதை பார்க்கறவங்களோட எண்ணிக்கை, இது எல்லாமே ரொம்ப முக்கியம்.
இந்த மூலத்துல நான் பார்த்த ரெண்டு விஷயங்கள் என்ன ரொம்ப ஆச்சரியப்படுத்தியது. ஒன்னு மோப்ப நாய், இன்னொன்னு ஒரு கிளி. இதெல்லாம் எப்படி ஆதாரமாகும்?
ஆமா, மோப்ப நாய்களோட உதவிய புலனாய்வுல நிச்சயமா பயன்படுத்தலாம். ஒரு குற்றவாளி தப்பி ஓடிய பாதையை கண்டுபிடிக்கவோ, மறைச்சு வச்ச போதைப் பொருளை கண்டுபிடிக்கவோ அது ரொம்ப உதவியா இருக்கும்.
அது சரி.
ஆனா அதோட செயல்பாடுகளை வச்சு மட்டுமே ஒருத்தரை குற்றவாளின்னு நீதிமன்றத்துல நிரூபிக்க முடியாது.
ஏன் முடியாது? அது பயிற்சி பெற்றது தானே?
ஏன்னா நாய்களோட செயல்பாடுகள்ல பிழைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அதை வழிநடத்துபவரை செய்கிற சின்ன சின்ன செய்கைகள் கூட நாயை குழப்பி தவறான பாதைக்கு கொண்டு போய் விடலாம்.
ஓ.
அதை விட முக்கியமா, நாயால நீதிமன்றத்துக்கு வந்து சாட்சியம் சொல்லவோ குறுக்கு விசாரணைக்கு உட்படவோ முடியாது. அதோட நடத்தைய அதோட வழிகாட்டி தான் விளக்கணும்.
ஒரு நிமிஷம். அப்போ வழிகாட்டி சொல்றது Hearsay Evidence மாதிரி ஆகிடுமா? ஹியர்சே என்றால் நான் பார்த்தேன்னு சொல்றதுக்கு பதிலா நாய் இப்படி செஞ்சதுன்னு அதோட வழிகாட்டி சொன்னார்னு சொல்றது போலவா?
மிகச்சரியா புரிஞ்சுக்கிட்டீங்க. அதுதான் ஹியர்சே. அதாவது ஒரு படி தள்ளி நின்னு சொல்றதால அதோட நம்பகத்தன்மை குறையுது.
அதனால அதை உறுதியான ஆதாரமா ஏத்துக்க முடியாது.
ஆமா, அதை ஒரு சகாய ஆதாரமாக, அதாவது மத்த ஆதாரங்களுக்கு வலு சேர்க்கிற ஒன்னாக எடுத்துக்கலாமே தவிர அதை மட்டுமே வச்சு தீர்ப்பு சொல்ல முடியாது.
அப்படியானா அந்த கிளியோட கதை என்ன? அது நம்பவே முடியாத மாதிரி இருக்கே.
அது அமெரிக்காவின் மிச்சிகன்ல நடந்த ஒரு சம்பவம் பற்றிய செய்தி. கணவனை கொலை செஞ்சதா மனைவி மேல வழக்கு. வீட்ல இருந்து ஆப்பிரிக்கா சாம்பல் நிற கிளி கணவன் கடைசியா சொன்னதா நம்பப்படுற சுடாதே, அதாவது don't shoot என்ற வார்த்தைகளை திரும்ப திரும்ப சொல்லியிருக்கு.
அப்படியா?
அது கொண்டு அந்த பெண்ணுக்கு தண்டனை வழங்கப்பட்டதா ஒரு செய்தி பரவியது. ஆனா இந்த மூலத்துல மிக தெளிவா குறிப்பிட்டிருக்காங்க, இது அமெரிக்காவுல நடந்த ஒரு விசித்திரமான தனித்துவமான வழக்கு.
இந்திய சட்டப்படி இது செல்லாதா?
நிச்சயமா செல்லாது. இந்திய சட்டப்படி மனிதர்கள் மட்டுமே சாட்சிகளா இருக்க முடியும், பறவைகள் அல்ல. அதனால இது ஒரு சுவாரஸ்யமான தகவல். ஆனா இந்திய நீதிமன்றங்கள்ல இது ஆதாரமா ஏற்கப்படாது.
அப்படியானால் இன்று நாம் என்ன கற்றுக்கொண்டோம்? ஆதாரம் என்பது வெறும் வாக்குமூலங்கள் மட்டுமல்ல, அது ஒரு பரந்த களம். சாட்சிகள் வெறும் நபர்களாக பார்க்கப்படாமல் அவங்களோட நம்பகத்தன்மையின் அடிப்படையில எடை போடப்படுறாங்க.
ஆமாம்.
ஒரு தகவல் வழக்குக்கு தொடர்புடையதாக இருப்பது வேறு, அது நீதிமன்றத்தால் சட்டப்படி ஏற்றுக்கொள்ளப்படுவது வேறு.
மேலும் நமது டிஜிட்டல் உலகம் சட்டத்துக்கு புதிய சவால்களை தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்கு.
சரியா சொன்னீங்க. இதோட மைய கருத்து என்னன்னா, ஒரு மனிதனோட வாக்குமூலம் முதல் ஒரு சிசிடிவி பதிவு வரை கிடைக்கிற பலதரப்பட்ட தகவல்களை சட்ட விதிகளின்படி வடிகட்டி முடிஞ்ச வரைக்கும் உண்மையை கண்டுபிடிக்கவே இந்த விதிகள் எல்லாம் வடிவமைக்கப்பட்டிருக்கு.
இதோட நோக்கம் நம்பகத்தன்மையும் நியாயமும் தான்.
ஆமா, அதுதான். ஒவ்வொரு வழக்குலையும் உண்மையோட பயணம் இந்த விதிகளின் வழியாகத்தான் செல்லுது.
இறுதியாக உங்களுக்கு ஒரு சிந்தனையை விட்டு செல்கிறோம். இந்த மூலத்தில் ஒரு கொள்கை குறிப்பிடப்பட்டுள்ளது. ஒரு ஆதாரம் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருந்தால் அது எப்படி பெறப்பட்டது என்பது முக்கியமல்ல. இதற்கு ஒரு சக்தி வாய்ந்த உதாரணம், ரஃபேல் போர் விமானம் தொடர்பான வழக்கில் பாதுகாப்பு அமைச்சகத்திலிருந்து திருடப்பட்டதாக கூறப்பட்ட ஆவணங்கள் கூட பொதுநலன் கருதி உச்சநீதிமன்றத்தால் ஆதாரமாக ஏற்கப்பட்டன.
சரி, அப்படியானால் உண்மையை கண்டறிவதற்காக ஆதாரங்களை சேகரிக்கும் முறையில் உள்ள தார்மீகத்தை நாம் எந்த அளவுக்கு மீறலாம்? நீதியும் தார்மீகமும் நேருக்கு நேர் சந்திக்கும் போது நாம் எதற்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும்? இதை பற்றி நீங்கள் யோசித்து பாருங்கள்.